சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது எல்லாம் தெரிந்த ஞானியா போல எல்லா இடத்துலையுமே ரசிகர்களுக்கு அறிவுரையை வாரி வழங்கிட்டு இருக்காரு. அதற்கு காரணம் ஒரு காலத்தில் குடியும் கூத்துமாய் இருந்தது தான். அதிலும் குடிப்பழக்கத்தினால் எந்த அளவிற்கு அடிமையாகி ஆட்டம் போட்டேன் என்ற உண்மையை பல இடங்களில் போட்டும் உடைச்சிருக்காரு. அந்த வகையில் அப்பொழுது பிளேபாயாக சுற்றிட்டு இருந்த நம்ம ரஜினி சார், அதுவும் வாலிப வயசில் சிகரெட்டை ஸ்டைலாக பிடித்து பல இளைஞர்களுக்கும் ஃபாலோ பண்ணுவதற்கு இவரும் ஒரு காரணமாகத்தான் இருந்திருக்காரு. இப்படி சொகுசு வாழ்க்கையில் வாலிப வயசை என்ஜாய் பண்ணுவதற்காகவே ஒரு அந்த புறத்து வீட்டை வச்சிருந்திருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். அதாவது கேளம்பாக்கம் பக்கத்தில் இருக்க பண்ணை வீட்டில் நீச்சல் குளத்தை கட்டி அதற்கு தகுந்தாற் போல பல ஆடம்பர வசதிகளையும் வச்சு கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கரில் கட்டியிருக்காரு. அங்கே தான் ரஜினி மாதம் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு போவாராம். முக்கியமாக அங்கே போயிட்டா அவரை சுற்றி நடக்கும் பல விஷயங்களை மறந்து இயற்கையை ரசிக்கும்படி தனியாக போய் மூன்று நாட்களாவது தங்கிவிட்டு தான் திரும்பி வருவாராம். முக்கியமாக அந்த அந்தப்புறத்து வீட்டில் ரஜினிக்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயம்னா அது கங்கா தானாம். இந்த கங்காக்கு மட்டும்தான் அந்த வீட்டில் முழு சுதந்திரத்தையும் கொடுத்துருக்காரு. அந்த கங்கா யாருன்னா அது ஒரு மிக உயரமான நாயா. இந்த நாயோட பேர் தான் கங்காதரனா. ரஜினி இதை செல்லமாக கங்கான்னு தான் கூப்பிடுவாராம். இவரை தான் அந்த பண்ணை வீட்டின் ராஜா போல வளர்த்துட்டு வந்திருக்காரு. அந்த வகையில் எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்து வீட்டின் பாதுகாப்பு பொறுத்தையும் முழுமையாக ஒப்படைச்சிருக்காரு. இந்த கங்கா இருக்கும் தைரியத்தில் தான் ரஜினி தனியாக அங்கே போய் இருந்துட்டு வருவாராம். அத்துடன் இன்னொரு நபருக்கும் அங்கே அனுமதி கொடுத்திருக்காங்க. அவர் ரஜினியின் மிக நெருங்கிய நண்பனானவர். அவர் யார்னா தெலுங்கு நடிகர் மோகன். அந்த காலத்தில் இவரும் ரஜினி தான் மிகப்பெரிய தோஸ்த். இவர்கள் இருவரும் சேர்ந்து தான் அந்த பண்ணை வீட்டில் அதிக சேட்டைகளை செஞ்சு ஆட்டம் போட்டிருக்காங்களாம். ஆனால் தற்போது ஆடிய ஆட்டமெல்லாம் அடங்கி போய்விட்டது என்று சொல்வதற்கு ஏற்ப இதையெல்லாம் மறந்து ஆன்மீகம், தியானம், உட உடற்பயிற்சி விஷயங்களை மன நிம்மதி தேடி அலைஞ்சிட்டு இருக்காராம். இதெல்லாம் தாண்டி ரஜினி சார் வந்து அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அலோவ் பண்ண மாட்டாராம். இவர், மோகன், கங்கா இவங்க மூணு பேர் தான் இருப்பாங்களாம். சம்டைம்ஸ் அவருக்கு பிடிச்ச நடிகைகள் யாராக இருந்தால் மட்டும் கூட்டிகிட்டு வருவாருன்னு சொல்லி சினிமா ப்ராப்ளம் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க மக்களே. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.